நம்ம வாழ்வின் போராட்டங்கள் எப்ப மாறும்னு சொன்னா, நாம விடுவிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த தெய்வீக அன்பை என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, நாம் காண்பித்தாக வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கை வாழுகிற போது சத்துரு என்ன செய்யப்படுகிறான்? முற்று. ஏன் இன்னைக்கு சத்துரு தொடர்ந்து நமக்குள்ளான பிரச்சனைகளை கொண்டு வருகிறான்னு சொன்னா, கிறிஸ்துவ வாழ்க்கை குறைவுபட்டிருக்கிறோம். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, இதை சரியாய் செய்கிற போது எந்த சூழலிலும் இருந்து ஆண்டவர் என்ன செய்வாரா, ஒரு நிரந்தர விடுதலையை தருவார். மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, வாழ்நாளெல்லாம் சத்ருவின் கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒரு பெரு மகிழ்ச்சியின் வாழ்வை வாழ வேண்டும் சொன்னா, ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் இந்த கடைசி காலங்களிலே அந்த தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய், தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிறவர்களாய் நாம் நம்மை காண்பிக்கிற போது பரலோகம் நம்மோடு கூட இணைந்து கொள்ளும், ஒரு பெரிய வெற்றி உண்டாகும்.